வணக்கம். முக்கிய செய்திகள்.
ஊழல் இல்லாத ஒரு துறையை காட்டுங்கள், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆவேச பேச்சு. வில்லியனூர் பகுதியில் காவல் கண்காணிப்பாளர் திடீர் விசிட், சந்தேகத்திற்கு உள்ளான நபர்களிடம் விசாரணை. நடைபாதையில் படுத்திருந்தவர் கொலை, ஒருவர் கைது செய்யப்பட்டு அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவரா என விசாரணை.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் நடைபாதையில் உறங்கிக் கொண்டிருந்த யாசகர் தலை மீது கல்லை போட்டு கொலை செய்த வழக்கில் சிசிடிவி காட்சிகள் மூலம் கொலையாளியை அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து விசாரணை செய்ததில் அவர் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் காணப்படுவதால் அவரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்த உள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சின்னையாபுரத்தை சேர்ந்தவர் முருகன். ரிக்ஷா ஓட்டுநராக இருந்தவர். தற்போது நகர பகுதியில் யாசகம் எடுத்து நடைபாதையில் தங்கி வந்த இவர் நேற்று அதிகாலை அவர் தலையில் மர்ம நபர் கல்லை தூக்கி போட்டு கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டார். இது தொடர்பாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெரிய கடை போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் கொலை நடந்த பக்கத்து வீதியில் சந்தேகப்படும்படியாக தலையில் தொப்பியுடன் ஒரு நபர் நடந்து செல்லும் காட்சிகள் பதிவாகி இருந்ததை அடுத்து அந்த நபர் குறித்தான காட்சிகளை புதுச்சேரி மற்றும் அண்டை மாநிலங்களான விழுப்புரம், கடலூர் காவல் நிலையங்களுக்கு போலீசார் அனுப்பி வைத்து அவரை தேடி வந்தனர். இந்த நிலையில் விழுப்புரம் ரயில் நிலையத்திற்கு கொலையாளி இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி அங்கு சென்ற போலீசார் அந்த நபரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் அவர் நெட்டப்பாக்கத்தை சேர்ந்த சித்தானந்தம் என்பதும் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் காணப்படும் அவர் வழக்கமாக நகர பகுதிகளில் இரவு நேரங்களில் சுற்றி வரும் நிலையில் நேற்று அதிகாலை முருகனிடம் வந்து பேசிக் கொண்டிருந்த போது முருகன் சித்தானந்தத்தின் தாயை ஆபாச வார்த்தைகளால் திட்டியதால் ஆத்திரமடைந்த அவர் கல்லை எடுத்து முருகன் தலையில் போட்டு கொலை செய்தது தெரியவந்தது. மேலும் அவர் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவராக காணப்படுவதால் அவரை நீதிபதி முன் ஆஜர்படுத்தி மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்த உள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர்.
Puducherry அரசு சாலை போக்குவரத்து ஒப்பந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களின் மாத ஊதியத்தை உயர்த்தி அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் ஆந்திரா, கேரளா, தமிழகம் மற்றும் உள்ளூர் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இப்பேருந்துகளை இயக்க நூறு ஓட்டுநர்கள், நூறு நடத்துனர்கள் என இருநூறு ஒப்பந்த ஊழியர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு மாதம் ரூபாய் பத்தாயிரம் ஊதியமாக வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அவர்கள் தங்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தி நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்திருந்த நிலையில் ஒப்பந்த ஓட்டுநர்களின் மாத ஊதியத்தை பத்தாயிரத்தி எட்நூத்தி நான்கு ரூபாயிலிருந்து பதினாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாயாகவும், ஒப்பந்த நடத்துனர்களின் மாத ஊதியத்தை பத்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து பதினாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளதாக அரசாணை வெளியிடப்பட்டது. அதன் பேரில் உயர்த்தப்பட்ட இந்த மாத ஊதியத்திற்கான ஆணையை முதலமைச்சர் போக்குவரத்து துறை ஆணையரும் புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குநருமான சிவகுமாரிடம் வழங்கினார். மேலும் இந்த ஊதிய உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்திலிருந்து அமலுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியை அடுத்துள்ள மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள உலகிலேயே மிக உயரமான மகா பிரத்யங்கரா காளி கோவிலில் அமாவாசை சிறப்பு யாகம் மற்றும் அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ளது உலகிலேயே மிக உயரமான எழுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட மகா பிரத்யங்கரா காளி கோவில். இந்த கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை மற்றும் தேய்பிறை அஷ்டமி தினங்களில் சிறப்பு யாக பூஜை மற்றும் கலச நீர் அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி அமாவாசையான இன்று காலை பிரத்யங்கரா காளிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலய பீடாதிபதி நடாத்தூர் ஜனார்த்தனன் சுவாமிகள் தலைமையில் அமாவாசை யாகம் நடைபெற்று பூர்ணகதி நிறைவடைந்தது. கலச நீர் ஆலயத்தை சுற்றி வந்து நிறைவாக அம்மனுக்கு கலச நீரால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் சர்வ மந்திராத்மகே சர்வ யந்திராத்மகே சர்வ தந்திராத்மகே சர்வநாதாத்மகே சர்வ வித்யாத்மகே சர்வ சர்வாத்மகே ஸ்ரீ சாரதே மகா மகாமாயி மகா மகா காளி மகா மகா மாரி மகா மகா காலரா. பேசாதீங்க. அம்பாள் அதர்வான பத்திரகாளி இருக்கக்கூடிய பிரத்யங்கராதேவி விசேஷமான அம்பிகை. இந்த அம்பிகை, இந்த அம்பாளை யார்ப்பா இந்த பக்கம் வராங்க லைன்ல குறுக்குல? இந்த அம்பாள் அதர்வன பத்திரகாளி சொல்லக்கூடிய விஸ்வரூப நாயகி. இந்த அம்பாளை யாரு தரிசனம் பண்ணணும்னு இந்த அம்பிகை நினைக்கிறாளோ.
புதுச்சேரியை சேர்ந்த இளைஞரிடம் செயலி மூலம் நண்பராக பழகிய பெண் ஒருவர் வீடியோ காலில் இருவரும் நிர்வாணமாக இருந்தபோது எடுத்த புகைப்படத்தை காட்டி மிரட்டி பணம் பறித்த பெண் மீது பாதிக்கப்பட்ட இளைஞர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகார் குறித்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள். புதுச்சேரியை சேர்ந்தவர் செந்தில்வேல். இவர் ஹாப்பி டேட்டிங் ஆப் என்ற செயலியை பயன்படுத்தி வந்துள்ளார். அதில் ஒரு பெண் ஒருவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் நண்பராக பேசி பழகி உள்ளனர். ஒரு கட்டத்தில் இருவரும் ஆடை இல்லாமல் வீடியோ கால் மூலம் பேசி உள்ளனர். அவர் பேசிய வீடியோவை அந்த பெண் ரெக்கார்ட் செய்து அதை அவருக்கு அனுப்பி ரூபாய் ஒரு லட்சம் அனுப்பவில்லை என்றால் அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து விடுவதாக மிரட்டியுள்ளார். இதற்கு பயந்த செந்தில்வேல் எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை அவருக்கு அனுப்பியுள்ளார். ஆனால் அவர் மீண்டும் மீண்டும் பணம் கேட்டு மிரட்டியதால் செந்தில் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அப்புகாரின் பேரில் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தொழில்நுட்பம் மூலம் ஒரு ஆண் பெண்ணாக தன்னை காண்பித்து செந்தில்வேலிடம் பணம் பறிப்பில் ஈடுபட்டது தெரியவந்தது. தொடர்ந்து இது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் மற்றும் பல்வேறு டேட்டிங் ஆப் மூலம் முகம் தெரியாத நபரிடம் பேசி பழகி ஆடை இல்லாமல் வீடியோ கால் மற்றும் ஆடை இல்லாத புகைப்படத்தை அனுப்ப வேண்டாம் எனவும், இதுபோன்று கடந்த மாதங்களில் இருபதற்கும் மேற்பட்ட புகார்கள் பெறப்பட்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது என்றும், முதற்கட்ட விசாரணையில் இணைய வழி குற்றவாளிகள் பாகிஸ்தான், துபாய், கம்போடியா போன்ற நாட்டில் இருப்பது தெரிய வந்துள்ளது. ஆகையால் ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆடையில்லாமல் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்க வேண்டாம் என்றும் பொதுமக்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என இணைய வழி காவல்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளார்கள். புதுச்சேரியில் ஊழல் இல்லாத ஒரு அரசு துறையை காட்டினால் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தயார் என சுயேட்சை எம்எல்ஏ பேசியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை விமர்சித்து திராவிடர் விடுதலை கழகத்தினர் நகரப்பகுதி முழுவதும் போஸ்டர் ஒட்டியது தொடர்பாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து துணை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுனன் ராமகிருஷ்ணன் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய எம்எல்ஏ நேரு, பொதுப்பணித்துறையில் ஊழல் நடைபெறுவதாக போஸ்டர் ஒட்டியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது கண்டிக்கத்தக்கது என்றும், ஊழல் அதிகாரிகளை பற்றி லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்தால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டிய அவர், அரசு துறையில் ஊழல் இல்லாத ஒரு துறையை காட்டினால் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கவும் தயார் என சவால் விடுத்துள்ளார்.
எந்த துறையில ஊழல் இல்லைன்னு சொல்லுங்க. ஊழல் இல்லாத துறையை என்கிட்ட காட்டுங்க. நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, சார் நாங்க சொன்னது தப்பு அப்படின்னு நாங்க உத்தரவு போறோம். இந்த துறையில ஊழல் இல்லை அப்படின்னு யார் யாருக்கையாவது ஒரு அதிகாரியா இல்ல இந்த அரசு நிர்வாகத்துல இருக்கிற மந்திரிகளை சொல்ல சொல்லுங்க. நாங்க இந்த இந்த துறையில இருக்கிறோம், எங்க எங்க நிர்வாகத்தை ஊழலே இல்லை, லஞ்சம் இல்லை. நான் சுட்டி காட்டுறேன். நான் போன ஒரு பத்து நாள் மட்டும் கூட சிவில் சப்ளைஸ் சொன்னோம். சிவில் சப்ளை என்ன சொன்னோம்? பாஞ்சாயிரம் பத்தாயிரம்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூனிமுடக்கு மற்றும் கரசூர் பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூனிமுடக்கு மற்றும் கரசூர் பகுதிகளில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தீவிர முயற்சியால் புதியதாக தார் சாலை மற்றும் தடுப்பு பலகை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் கூனிமுடக்கு பகுதியில் தடுப்பு பலகை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் மதிப்பீட்டிலும், கரசூர் பேருந்து நிறுத்தம் முதல் கடப்பேரிக்குப்பம் வரை தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இருபத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிக்கான பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், நீர்ப்பாசன கூட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர்கள் கணேஷ் மற்றும் பாரதி, பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் சாலை வடக்கு கோட்டப்பிரிவு செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் பாஜக கட்சி நிர்வாகிகள், தோழமை கட்சி நிர்வாகிகள் சிலம்பு அனில் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் நாராயணன், ஆறுமுகம், ஆனந்த் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரியில் சமீப காலமாக தொடர்ந்து நடைபெறக்கூடிய குற்றச் சம்பவங்களை தடுப்பதற்காக புதுச்சேரி காவல்துறை அதிகாரிகள் மூலம் காவல்துறையினருக்கு உத்தரவிடப்பட்டு குற்ற சம்பவங்கள் தடுப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளான கணுவாய்ப்பேட்டை, சாமியார் தோப்பு ஆகிய பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி தலைமையிலான தனிப்படை கொண்ட குழு சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் இருந்த ஒரு பகுதியின் அருகே திடீரென ஆய்வு மேற்கொண்ட போது அப்பகுதியைச் சேர்ந்த வாலிபர்கள் நின்று கொண்டிருந்ததைக் கண்டு அவர்களிடம் விசாரணை மேற்கொண்ட போது அதில் மூன்று நபர்கள் மீது ஏற்கனவே கொலை முயற்சி, கஞ்சா மற்றும் வழிப்பறி கொள்ளைகளில் ஈடுபட்டவர்கள் என்றும் அவர்கள் மீது வழக்கு பதிவுகள் ஏற்கனவே வில்லியனூர் காவல் நிலையத்தில் இருந்ததை கண்டறிந்த காவல் கண்காணிப்பாளர் மூன்று நபர்களையும் உடனடியாக காவல் நிலையம் அழைத்து சென்று அவர்களின் தற்போதைய முழு விவரங்கள், வேலை செய்யும் இடம், வசிக்கும் இடம், பழைய குற்ற வழக்குகளின் தற்போதைய நிலையில் என்ன, நீதிமன்றத்திற்கு சம்மன் கொடுக்கப்பட்ட நாளில் சரியாக ஆஜராகிறார்களா, இவர்கள் மீது பிடி வாரண்டுகள் ஏதேனும் இருக்கிறதா ஆகியவற்றை சரிபார்த்து பின்னர் அவர்களை விடுவித்தனர்.
மேலும் அவர்களுடன் இருந்த மற்ற வாலிபர்களும் கண்காணிப்பாளர் அவர்கள் அறிவுரைகளை வழங்கி வேலை மற்றும் படிப்பிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் காவல்துறையினர் செய்வதற்கு தயாராக இருப்பதாகவும் இதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர்களுக்கு அறிவுரை கூறி அனுப்பி வைத்தார். சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் பிறந்தநாளை ஒட்டி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. காமராஜர் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் பிறந்தநாள் அவரது ஆதரவாளர் மற்றும் கட்சியினரால் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக புதுச்சேரி சுகாதாரத்துறையில் ஒப்பந்த ஊழியர்களாக பணிபுரிந்து வருபவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுகாதாரத்துறை ஒப்பந்த ஊழியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் வெவ்வேறு பணிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் முதலமைச்சர் சட்டப்பேரவையில் தெரிவித்ததைப் போல் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஊதியத்தை உயர்த்தி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட சுகாதாரத்துறை ஒப்பந்த ஊழியர்கள் சட்டப்பேரவை பின்புறம் உள்ள ஆம்பூர் சாலையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் நடக்கவிருக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது நினைவூட்டல் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் இயங்கி வரும் ஒன்றிய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் வாகனங்களை செக்யூரிட்டிகள் இயக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் இயங்கி வரும் ஒன்றிய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையில் அண்மை காலமாக மருந்துகள் பற்றாக்குறை காரணமாக நோயாளிகள் வெளியே மருந்துகளை வாங்க சொல்வது, புதுச்சேரியை சேர்ந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க மறுப்பது, நோயாளிகளை அலைக்கழிப்பு செய்வது என தொடர் புகார்கள் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது ஜிப்மர் மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ்களை அங்கிருக்கும் செக்யூரிட்டிகளை இயக்கி வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. ஆம்புலன்ஸில் செவிலியர்கள் துணை இல்லாமல் செக்யூரிட்டிகளே நோயாளிகளை ஏற்றி செல்லும் சம்பவங்களும் அரங்கேறி வருகிறது. இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
ஊழல் இல்லாத ஒரு துறையை காட்டுங்கள், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆவேச பேச்சு.
வில்லியனூர் பகுதியில் காவல் கண்காணிப்பாளர் திடீர் விசிட். சந்தேகத்திற்கு உள்ளான நபர்களிடம் விசாரணை. நடைபாதையில் படுத்திருந்தவர் கொலை. ஒருவர் கைது செய்யப்பட்டு அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவரா என விசாரணை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.